இன்றைக்கு தியானிக்க போகிற ஒரு தலைப்பு, உங்களுடைய எதிராளி யார்? கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக முன்னூத்தி முப்பத்தி ஒன்றாவது வருடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடைபெற்றது. அலெக்சாண்டர் என்ற ஒரு பெரிய வல்லரசனாக மாறிய அலெக்சாண்டர் அன்றைக்கு பாரசீக படையை, பெர்ஷியன் ஆர்மி நோக்கி அவர் சண்டை போட தயாராகி கொண்டிருந்தார். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக முன்னூத்தி முப்பது வருடங்களுக்கு முன்பதாக நடைபெற்ற ஒரு சம்பவம். சைரஸ் என்ற அந்த பாரசீக மன்னர் மிகப்பெரிய ஒரு இராணுவத்தை கொண்ட மன் மனிதர். கிட்டத்தட்ட நூறாயிரம் சோல்ஜர்ஸ், போர் வீரர்கள் அவருடைய படையிலே இருந்தார்கள். ஆனால் அலெக்சாண்டருடைய படையிலே அவருடைய சைரஸோட படையை போல ஒரு சிறிய பங்குதான் அலெக்சாண்டருக்கு இருந்தது. ஆனால் அலெக்சாண்டர் ஒரு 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 பெரிய ஒரு குறிக்கோளோடு இருந்தார். அவர் தன்னுடைய படை வீரர்களிடத்தில் சொல்லியிருந்தார், நாம் இன்றைக்கு சண்டை போடுவது பாரசீக ஆர்மியோடு கூட அல்ல, நம்ம சைரஸோட மாத்திரம்தான் சண்டை போட போறோம் அப்படின்னு. அதுக்கு முன்பாகவே அவர் போர் வீரர்களை சொல்லிவிட்டார். அந்த போர் போரிலே அந்த வியூகம் அமைக்கும் பொழுது அலெக்சாண்டர் அந்த படையின் முன்றாக நின்றார். சைரஸ்க்கு இது நன்றாக தெரியும், தன்னை மாத்திரம்தான் அலெக்சாண்டர் வந்து போரிலே தாக்குவார் என்று. அதனால சைரஸ் தன்னுடைய படையின் பின்னாடி போய் நின்று கொண்டார். அலெக்சாண்டர் படையின் முன்னாடி முன்னாடி நின்றார், சைரஸ் பின்னாடி போய் நின்று கொண்டார். போர் ஆரம்பித்தது. அலெக்சாண்டர் தன்னுடைய குதிரையிலே அந்த சைரஸின் இராணுவத்தை இரண்டாக பிளந்தார். பிளந்து நேரடியாக போய் சைரஸை நோக்கி தாக்குவதற்கு சென்றார். சைரஸ் அதை கண்டு கொண்டவுடன் அந்த போர்க்களத்திலிருந்து ஓடிவிட்டார். பெரிய பாரசீக அந்த அந்த ராஜ்யம் அன்றைக்கு விழுந்து போனது. அலெக்சாண்டர் the great, ஒரு பெரிய மன்னராக அலெக்சாண்டர் அந்த போரின் முடிவிலே ஒரு பேரரசு வல்லமையுள்ள ஒரு மன்னனாக அலெக்சாண்டர் மாறினார். அலெக்சாண்டருக்கு நன்றாக தெரியும், அந்த போரிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் சைரஸோடு கூட சண்டை போட வேண்டும். பாரசீக படைகள் எல்லாவற்றையும் காட்டிலும் சைரஸை மாத்திரம் வீழ்த்திவிட்டால் அந்த போரிலே வெற்றி பெற முடியும் என்று அலெக்சாண்டருக்கு நன்றாக தெரியும். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக போர்கள் உண்டு. நாம் அநேகரோட நாம் நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனையின் காரங்களிலே நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அநேக நேரத்திலே நாம் நம் யோசிக்கிறோம், நம்முடைய எதிராளியா என்று, நம்முடைய எதிராளி யார் என்று நாம் யோசிக்கும் பொழுது நாம் சில நேரங்களில் முடிவு செய்து விடுகிறோம். ஒருவேளை என்னுடைய நண்பர் தான் என்னுடைய எதிராளி, என்னுடைய குடும்பத்தில் இருக்க என்னோட அண்ணன் தான் என்னுடைய எதிராளி, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற என்னுடைய மனைவி என்னுடைய எதிராளி என்று அவர்களோடு கூட சண்டை போட்டு அந்த குடும்பத்திலே ஒரு பிரிவு, அந்த குடும்பத்திலே ஒரு மன சோர்வு வருகிறது. அநேக நேரத்தில் நம்ம யார் நம்முடைய எதிராளி என்பதை அடையாளம் கொண்டு கொள்ளவே முடியவில்லை. இன்றைக்கு பார்த்தோம்னா அநேக பிரச்சனைகள் வருவது, அநேக குடும்பத்தில் ஆர்குமெண்ட் வருவது இரண்டு பேர்களுக்கு நடுவில் உள்ள ஒரு பிரச்சனைகள் கிடையாது. அது ஒரு சில நேரங்களிலே ஒரு சாத்தானினால உருவாக்கப்படுகிற ஒரு காரியங்கள். சிலர் தன்னுடைய பாவங்களினாலே சிக்கி அதிலிருந்து வெளியே வர முடியாமல் அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள், நான் தான் இந்த பாவத்துக்கு காரணம், நான் சிக்கி கொண்டேன், நான் தான் இதில் பெரிய தவறு செய்து விட்டேன் என்று எல்லா பிரச்சனைகளையும் அவர்கள் மேலேயே போட்டுக்கொண்டு சில நேரங்களில் மன அழுத்தத்திற்குள்ளாக கடந்து செல்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நமக்கு யாரோட போராட்டம் இருக்கான்? வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோட நமக்கு போராட்டம் உண்டாம். இதை நாம் உணர்ந்து கொள்வதே இல்லை. சில நேரங்களில் குடும்பத்திலே வருகிற ஆர்குமெண்ட்ஸ், வாக்குவாதங்கள், பிரச்சனைகளினுடைய காரணம் இந்த ஆவிகளினால வருகிற பிரச்சனைகள். குடும்பத்துக்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள, ஒருவேளை ஆஃபீஸில் சிலரோடு கூட பிரச்சனைகள் வருகிற காரங்கள் காரியங்கள் இந்த பொல்லாத ஆவிகளினால வருகிற காரியங்கள். இந்த சண்டை மூட்டுவது, மனிதனுடைய மன அமைதியை குலைப்பது இந்த ஆவிகளுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம். எப்படியாவது இந்த மனிதனுக்கு ஒரு மன சோர்வு வரணும், மன அழுத்தம் வரணும், ஒரு பொறாம குணம் வரணும், ஒரு காம விகாரத்துல மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கணும், ஒரு குறி வரியில தவிக்கணும் என்பது இந்த ஆவிகளுடைய வெற்றியின் அடையாளங்கள். நம்ம பொறாம குணத்துல மாட்டிக்கிட்டோம்னா அந்த ஆவிக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் நம்முடைய எதிராளி யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பொல்லாத ஆவிகளினுடைய நாள வருகிற பிரச்சனைகளை, நம்ம வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகளை நாம் அறிந்து கொண்டால் நாம் அதை மேற்கொள்ள முடியும். வேதம் சொல்கிறது, நீங்க தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் என்ன சொல்றானா, கெர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறானா.
நம்முடைய வாழ்க்கையை எப்படியாவது தடம் புரட்டி விட வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை எப்படியாவது ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலைமைக்கு கொண்டு போய்விட வேண்டும் என்பது அவனுடைய பெரிய ஆசையாக இருக்கிறது. இந்த எதிராளியோடு கூட நாம் எப்படியாக போராடுவது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இயேசு உங்கள் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்றார். சில நேரங்களில் நம்ம நம்முடைய இந்த எதிராளியினுடைய கூட சண்டை போடுவதற்கு, இந்த பொல்லாத ஆவிகளோட சண்டை போடுவதற்கு நமக்கு பலன் கிடையாது. ஆனால் இயேசு நமக்கு பலன் கொடுப்பார். இயேசு நம்முடைய பக்கத்தில் இருந்து இந்த இந்த போர்களை எதிராளி எதிராளியோடு கூட நாம் செய்ய வேண்டிய இந்த யுத்தங்களை செய்வதற்கு அவர் நமக்கு துணையாளியாக இருப்பார். இந்த வேதத்திலே சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னிலே சொன்னது போல நம்முடைய ஆண்டவர் நமக்கு பக்கபலமாக இருப்பார். உன்னதமானவருடைய செட்டையின் கீழே அடைக்கலம் செல்கிறவன் அவன் அவன் ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்திலே இருப்பான். ஆண்டவர் நம்மை ஒரு பாதுகாப்பான இடத்திலே வைப்பார். இந்த நேரத்திலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நம் எதிராளிகளை அடையாளம் கண்டு கொள்வோம். நம்ம வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் ஏன் வருகிறது? நம்ம இந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்றாவது சங்கீதத்திலே முதல் வசனத்திலே சொன்னது போல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஒருவேளை நீங்க நினைச்சிட்டீங்களா, உங்க எதிராளியோட கூட உங்களால சண்டை பண்ண முடியாது, இந்த பிரச்சனையிலேருந்து என்னால வெளியே வர முடியாது, இந்த பிரச்சனை தீரவே தீராது, என் வாழ்க்கை இதனால அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறது என்று எதிர்கொண்டு நீங்க யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? இன்னைக்கு நம்ம ஆண்டவரோடு கூட நாம் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மை யுத்தத்திலே ஒரு வெற்றியுள்ள வெற்றி சிறக்க ஒரு வெற்றி சிறக்க செய்ய போகிறார். நம்ம ஆண்டவருடைய பாதத்திலே சென்று நம்ம இப்போ சேர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நேரத்துல உங்களுடைய பாதத்துல வருகிறோம். இந்த நேரத்துல எங்கள் கண்களை திறந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக நேரத்துல என்னுடைய எதிராளி என்னுடைய குடும்பத்துல இருக்க ஒரு மனிதன் என்று நினைத்துக் கொள்கிறேன். என்னுடைய எதிராளி என் ஆஃபீஸ்ல இருக்கிற பக்கத்துல இருக்க என்னோட கொலீக் என்று நினைத்துக் கொள்கிறேன். என் ஆஃபீஸ் மேனேஜர் என்று நினைத்துக் கொள்கிறேன். சுவாமி, அன்று என் கண்களை திறந்து கொள்ளுங்க. என்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான வாக்குவாதங்களோ கசப்புணர்ச்சிகளோ ஆண்டவரே பெருமையோ இருக்கக்கூடாது சுவாமி. என் வாழ்க்கையை அலைக்கழிக்க நினைக்கிற இந்த பொல்லாத ஆவிகளுக்கு எதிர் எதிராக போராட ஆண்டவரே எனக்கு நல்ல ஒரு பலனை கொடுங்க சுவாமி. ஆவிக்குரிய வாழ்க்கையில எனக்கு நல்ல பலனை கொடுங்க சுவாமி. நான் எதிர்த்து போராட எனக்கு கிருபை கொடுங்க. அடையாளம் கண்டுகொள்ள எனக்கு கிருபை கொடுங்க சுவாமி. என் வாழ்க்கையிலிருந்து கோபமான வார்த்தைகள் வரவே கூடாது. நான் தெரிந்து கொள்ளணும், என்னுடைய எதிராளி இந்த மனிதன் அல்ல, இதற்கு மனிதனுக்கு பின்னாடி இருக்க பொல்லாத ஆவி என்பதை நான் தெரிந்து கொள்ளணும். ஆண்டவரே, என் கண்களை திறந்து கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, என் பாவங்களை மன்னிங்க.
என் இருதயத்திலுள்ள பாரங்களுக்காக நீங்க சிலுவையில சுமந்தீங்களே, சிலுவையில என் பாரங்கள் எல்லாவற்றையும் நீங்க சு சுமந்தீங்களே ஆண்டவரே. உடைய பாதப்படியில வந்து நிற்கிற சுவாமி, நீங்க என்னை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, நல்ல ஒரு அமைதியை கொடுங்க சுவாமி. எல்லா யுத்தத்திலும் நான் வெற்றி சிறந்து விளங்க எனக்கு கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்தில் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு உங்கள் எதிராளி யார் என்பதை நீங்க அறிந்து கொள்ளுங்க. இயேசுவோடு சென்று யுத்தத்திலே நீங்க வெற்றி பெறுங்க.